Mani Talks நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி திரை விமர்சனத்தை நம்ம பார்க்க போகிற படம் dear. gvprakashkumar hero நடிச்சிருக்காரு. போன வாரம் இவர் நடித்த படமே ரிலீஸ் ஆச்சு. அதுக்கு முந்தின வாரம் ரிலீஸ் ஆச்சு. அடுத்த வாரமும் ரிலீஸ் ஆக போகுது. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, பீச்சில் போனால் நிறைய பலூன் கட்டி வச்சுருப்பாங்க. அங்கே ஒரு துப்பாக்கி வாங்குவோம், ஒரு குண்டு போட்டு சுட்டுட்டே இருப்போம். கண்டிப்பாக வந்து ஃபஸ்ட்டு ஷாட்லேயே யாருனாலையும் சுட முடியாது. முயற்சி பண்ணிக்கிட்டே இருப்போம், ஏதோ ஒரு ஷாட்டில் சுட்டுறோம். அது மாதிரி தான் இவர் எப்படியாவது ஒரு வெற்றி படத்தை கொடுக்கணுங்கிறதுக்காக பீச்சில் பலூனை பார்த்து குறிப்பாக்கிற குழந்தை மாதிரி துப்பாக்கி வச்சுக்கிட்டே இருக்காரு. இந்த வெற்றி அவர் கிடைக்கணும். அதுக்கு காரணம் என்னென்னா, நல்ல டைரக்டர் சூஸ் பண்ணணும், நல்ல கதையை சூஸ் பண்ணணும். அது ரெண்டுமே சூஸ் பண்ணிட்டாருன்னா இவருக்கு அந்த வெற்றி கிடைச்சிரும். சரி, இந்த படத்தினுடைய கதை என்ன? gvprakashkumar ஒரு இங்கிலீஷ் சேனலில் வந்து ஆங்கராக இருப்பார். அவருடைய பெரிய ஆம்பிஷன் கேட்டாவே சிரிச்சு வந்துடும். ஃபைனான்ஸ் மினிஸ்டர் இன்டர்வியூ பண்ணணுமா? இப்போ இருக்கிற ஃபைனான்ஸ் மினிஸ்டர் இன்டர்வியூ பண்ணால் என்ன நடக்குன்னு உங்களுக்கே தெரியும். அவங்க எவ்வளோ போய் சொல்லுவாங்கன்னு உங்களுக்கு தெரியும். அது அரசியல், அது வேண்டாம். ஸோ இப்படி இருக்குள்ள பார்த்தீங்கன்னா, இவருக்கு சரி வயசாகிட்டே போதே கல்யாணம் பண்ணி வைக்கலாம்னு சொல்லி ஃபேமிலிலாம் முடிவு பண்ணி ஐஸ்வர்யா ராஜேஷை கல்யாணம் பண்ணி வைப்பாங்க. அப்புறம் 1000 பொய்யை சொல்லி ஒரு கல்யாணம் பண்ணுற மாதிரி ஒரே ஒரு பொய்யை தான் சொல்லி கல்யாணம் பண்ணி வைப்பாங்க. என்னன்னு பார்த்தா, அதுங்க வந்து நைட்டில் தூங்கும்போது ஐஸ்வர்யா ராஜேஷ் வந்து பயங்கரமாக குரட்டை சத்தம் வரும். அதை சொல்ல மாட்டாங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி சொல்லி ஏற்கனவே நிறைய மாப்பிள்ளைங்க ஓடிட்டாங்க. இப்போ ஃபஸ்ட் நைட்டில் பார்த்தா இவர் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, 8 மணி நேரம் ரொம்ப டீப்பாக ஸ்லீப் பண்ணுறவர். இவருக்கு வந்து எந்த டிஸ்டர்பும் இருக்கக்கூடாது. ஆனால் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் நைட் அன்றைக்கி நம்ம பயங்கரமாக குரட்டை அடிப்பாங்க. அப்போ வந்து பார்த்தா இவங்களை வந்து அவர் அவாய்ட் பண்ணவும் முடியாது, ஏற்றுக்கவும் முடியாத குழப்பத்தில் இருப்பார். அப்போ ஒரு முடிவு பண்ணுவாங்க, ஒரு நைட்டில் நீ பாதி நேரம் தூங்காது, நான் தூங்கிடுறேன், அடுத்தது வந்து நீ தூங்கும்போது நான் தூங்கலை அப்படின்னு ஒரு அக்ரிமெண்ட், ஜென்டில்மேன் அக்ரிமெண்ட் மாதிரி போட்டு ரன் பண்ணுவாங்க. ரன் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா இவர் ஃபைனான்ஸ் மினிஸ்டர் வந்து இன்டர்வியூ பண்ணுற அந்த நாள் வரும். அன்றைக்கி பாத்ரூம்ல உட்காந்து தூங்கிடுவார். இதனால் வேலை போயிடும், அசிங்கப்பட்டுருவார், எல்லாமே நடந்துடும். இப்போ ஒரு முடிவு பண்ணுவார், ஐஸ்வர்யா ராஜேஷ் நமக்கு செட் ஆகுது, டைவர்ஸ் பண்ணிடலாம் அப்படின்னு. இப்போ இந்த டைவர்ஸ் பண்ணுறதுக்கு இவருக்கு மட்டும்தான் விருப்பம் இருக்கும். ஐஸ்வர்யா ராஜேஷுக்கோ அல்லது இந்த ஃபேமிலிக்கோ அந்த ஃபேமிலிக்கோ யாருக்குமே விருப்பம் இருக்காது. இவங்க எல்லாமே இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இருக்குன்னு தான் ஆசைப்படுவாங்க. இப்போ எப்படியா இருந்தாலும் ஹீரோயின் வந்து ஹீரோ கிட்ட சேர்ந்தாகணும் இல்லையா? ஏன்னா உங்களோட குரட்டை வந்து தடுத்து நிறுத்தும்போது அதுக்கு ட்ரீட்மெண்ட்டே உலகத்தில் இல்லைன்னு சொல்லிட்டாங்க அமெரிக்கா டாக்டர். அதனால் வந்து இப்போ நமக்கே தெரிஞ்ச எப்படி தான் சேருவீங்க, எப்படி தான் சேர்த்த போகிறீங்க அப்படின்ட்டு. இது வந்து ரொம்ப புதுமையான கதை கிடையாது. காலங்காலமாக நம்ம தமிழ் சினிமாவில் சொல்லிக்கிட்டே வரதான். கோபுரங்கள் சாய்வதில்னு ஒரு படம் பார்த்துருப்பீங்க. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா எம் புருஷன் தான் எனக்கு மட்டும்தான். ஏன் முந்தானை முடிச்சிலே பாருங்களேன், பாக்யராஜ் வந்து வேண்டா வெறுப்பாக ஊர்வசியை கல்யாணம் பண்ணிக்குவாங்க. இப்போ ஊர்வசி என்ன பண்ணுவாங்கன்னா, எப்படியாவது பாக்யராஜை நம்ம வந்து ஏற்றுக்க வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒரே ஒரு சீன் தான். என்னன்னு பார்த்தீங்கன்னா, கிளைமாக்ஸில் வந்து பாக்யராஜ் வந்து ஊர்வசிக்கிட்ட வந்து நமக்கு ஒரு குழந்தை பிறக்கணுமான்னு கேட்கல. அப்போ அவங்க சொல்லுவாங்க, வேண்டாம் வேண்டாம், எனக்கு ஏற்கனவே ஒரு குழந்தை இருக்குது, அது உங்கள் ஃபர்ஸ்ட் ஒய்ஃபுக்கு பிறந்த குழந்தை, நான் உங்களுக்கு தெரியாத ஃபேமிலி பிளானிங் பண்ணிட்டேன், எனக்கு இது மேலே குழந்தைய வேண்டாம், இனி எனக்கு குழந்தை எல்லாமே உங்களுடைய குழந்தையும் நீங்களும் தான் அப்படின்னு சொன்னோன்னா பாக்யராஜ் ஒரே சீனில் மாதிரி ஊர்வசி சேர்த்துக்கிறார். அடடா, இப்படி ஒரு ஒய்ஃப் கிடைக்கிறதே ரொம்ப கஷ்டம் அப்படிங்கிற மாதிரி. இது மாதிரி ஒரு சீனில் சொல்ல வேண்டிய விஷயத்தை இந்த படத்தில் ஐஸ்வர்யா ராஜேஷ் வந்து ஜிவி பிரகாஷ்குமாரை இம்ப்ரெசிவ் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு கதை என்னன்னு பார்த்தீங்கன்னா, இவங்க ஃபேமிலி லைஃபையும் பார்க்கறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். யார்? ஐஸ்வர்யா ராஜேஷ் ஜிவி பிரகாஷ்குமார் ஃபேமிலி லைஃப்பை பார்க்கவே ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இதுக்கடுத்து உங்கள் அம்மா வந்து ரோகிணி இவங்களுடைய ஃபேமிலி லைஃப்பை காட்டுவாங்க. அது இன்னும் ரொம்ப கொடுமையாக இருக்கும். என்னன்னு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு திடீர்னு ஹார்ட் அட்டாக் வந்துடும். என்னன்னு பார்த்தா ஜிவி பிரகாஷ் சின்ன வயசாக இருக்கும்போது அவங்க அப்பா தலைவாசல் விஜய் வந்து பிரிஞ்சு போயிடுவார். அவர் வந்து இப்போ இந்த அம்மாவை பார்க்கணும்னு ஆசைப்பட்டோம்னா இந்த அம்மாவுக்கு ஆசை வந்துடும், எப்படியாவது தன்னுடைய ஹஸ்பண்ட் கூட இருக்குன்னு. இதனால இவங்க பசங்களாம் ஒத்துக்க மாட்டாங்கன்னா இவங்களுக்கு ஹார்ட் அட்டாக் வந்துடும். இப்போ வந்து இதை கண்டுபிடிச்சி ஐஸ்வர்யா ராஜேஷ் ஜிவி பிரகாஷ்குமார் கூட்டிகிட்டு போய் தலைவாசல் விஜய் இருக்கிற இடத்துலயே அவரை கன்வின்ஸ் பண்ணி அவரை கூட்டிகிட்டு வந்து இங்கே சேர்த்து வச்சு இதன் மூலமாக ஜிவி பிரகாஷ்குமார் கூட அவங்களுடைய மனசில் வந்து ஐஸ்வர்யா ராஜேஷ் வந்து இடம் பிடிக்கிற மாதிரி ஒரு பெரிய துணை கதையை ஒரு சப்ளாட்டாக வச்சிருப்பார் டைரக்டர். எதுக்குன்னு கேட்குறான், இந்த சப்ளாட் இந்த கதைக்கு என்ன ஹெல்ப் பண்ணுது? நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி முந்தான முடிச்சல ஒரே சீனில் இது மாதிரி நிறைய படங்கள் நீங்கள் சொல்லிட்டு போகலாம். ஒரு சீனில் ஹீரோவோடைய மனசில் ஹீரோயின் இடம் பிடிக்கிறதுக்கும், அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா ஹீரோயினோடைய மனசில் ஹீரோ இடம் பிடிக்கிறதுக்கு ஒரு சீன் போதும். இதுக்கு முன்னாடி இது ஏகப்பட்ட நம்ம தமிழ் டைரக்டர் சொல்லியிருக்காங்க. இப்போ நிறைய சீரியல்னு இது சொல்லிக்கிட்டே வருது. இதுக்காக இவ்வளோ மெனக்கெட்டு இருக்கோன்னா இந்த படத்தினுடைய டைரக்டர் ஆனந்த் ராஜேந்திரன். என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய டிவி சீரியலில் சொல்லிட்டு வராங்க அந்த மாதிரி கதைகள்லாம், இதுக்கு எப்படி முடிச்சு போகணும், எப்படி முடிச்சு ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி நம்ம தமிழ் சினிமாக்கள் நிறைய சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் பார்த்துக்கலாம், இதெல்லாம் அவங்க எப்படி அவாய்ட் பண்ணுறாங்க அப்படின்னு தெரியல. இந்த படத்துக்கு ஜிவி பிரகாஷ்குமார் மியூசிக் பண்ணுறாரு. அவர் தான் என்ன பண்ணுவார், ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு படம் ரிலீஸ் ஆகுது, அவரே மியூசிக் பண்ணி ஆகணும், அவரே ஹீரோவாக நடிச்சாகணும். அடுத்து மற்றது வந்து இந்த படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு உண்டான வேலைகளை அவர் பார்த்தாகணும். இது எல்லாமே இந்த படத்தினுடைய அவருடைய அந்த சோகம் அந்த மூஞ்சில தெரிஞ்சுக்கிட்டே இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த படத்தை வந்து கேமராமேன் ஜெகதீஷ் பண்ணியிருக்காரு. கொடைக்கானலில் கேமரா எங்கே வச்சாலும் அழகாக தான் இருக்கும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அது வந்து பெரிய விஷயமே கிடையாது. இதில் கதை நல்லா இருந்தால் தானே எல்லா இடத்துலையும் போய் ஜாயின் பண்ணி உட்கார முடியும். அப்புறம் காளி வெங்கட் அவர் வந்து ஒரு மெயின் கேரக்டர் நடிச்சிருக்காரு, ஜிவி பிரகாஷ்குமாரோட அண்ணனா. அவர் வந்து ஒரு ஸ்ட்ரிக்டான அண்ணன் மாதிரி நடிச்சுட்டு சில இடங்களில் ரசிக்க வைக்கிறாரு, பயங்கரமாக வெறுக்கம் வைக்கிறாரு. அவங்களோட ஒய்ஃபாக ஒரு கேரக்டர் வரும், அந்த கேரக்டர் ஒரு பெரிய சாக்ரிஃபைஸ் கேரக்டர் மாதிரி, அது மட்டுமே மனசில் நிற்கிது. காரணம் என்னென்னா அந்த மாதிரி கேரக்டர்ஸ் நம்ம ரியல் லைஃப்பில் நம்ம பார்த்ததுனால அவங்க கூட டக்குன்னு நம்ம ஜெல் ஆகிக்கிறோம். இந்த மாதிரி கேரக்டர்ஸ் வச்சு டெவலப் பண்ணியிருந்தாங்கன்னா அந்த படம் இன்னும் கூட கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும். இந்த படத்தில் ஒரே ஒரு ப்ளஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அங்கங்கே வரக்கூடிய சின்ன சின்ன வசனங்கள். குறிப்பாக வந்து ஜிவி பிரகாஷ்குமார் சொல்லுவார், நம்ம அதிகம் நேசிக்கிறவங்கள நம்ம வெறுக்கிற மாதிரியான சூழ்நிலை வந்தால் அதை விட கொடுமை உலகத்தில் வேறு எதுவுமே இல்லைன்னு. இந்த மாதிரி பவர்ஃபுல் வசனங்கள், இந்த மாதிரி ரொம்ப டச்சிங்கான விஷயங்கள் எல்லாமே, டைலாக் எல்லாமே சீனுக்கு இம்பேக்டாக இல்லை. அந்த மாதிரி சீன் இம்பேக்டாக இருந்துச்சுன்னா நல்லா இருந்திருக்கும். பக்காவாக மியூசிக் போடுற ஜிவி பிரகாஷ்குமாருக்கு இந்த படத்தினுடைய மியூசிக் பஞ்சரான டயர் மாதிரி தான் இருக்குது. ManiTalks நேயர்களே, இது வந்து ஒரு டிவி சீரியல் மாதிரியான ஒரு ஃபேமிலி ட்ராமா. உங்களுக்கு வந்து போய் பார்க்கணுன்னா நீங்கள் போய் தேட்டரில் பார்க்கலாம். நீங்கள் இந்த ரிவ்யூ பிடிச்சிருந்தா நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.